சொன்னால் பெராலிசிஸ், பக்கவாதம், ஹெமிபிளேஜியா என்று சொல்லப்படுகின்ற பக்கவாதம், ஒரு பக்கவாதம், அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பக்கவாதம் எதனால் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வராமல் தடுப்பதற்கான உத்திகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பக்கவாதம் என்று சொன்னால் இந்த கை, ஒரு கை ஒரு கால் செயலிழந்து போதல், அல்லது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த கை இந்த கை இந்த கால் வந்து செயலிழந்து போகிறது தான் நம்ம பக்கவாதம் பேராலிசிஸ்ன்னு சொல்கிறோம். இது எப்படி வருதுன்னு சொன்னால், இங்கே நம்ம பிரெயினில் வந்து மோட்டார் நியூரான்ஸ் இருக்கும், மோட்டார் பகுதி இருக்கும், மோட்டார் நியூரான்ஸ் அதுதான் நம்ம கை காலை வந்து இயக்குறது. அந்த பகுதியில் ஏற்படுற இரத்த கசிவு உறைதல் இதனால தான் வருது. இந்த இரத்த கசிவு உறைதல் எதனால் வருது அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து கிரானிக் டயபெட்டிக் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த இரத்த குழாய்கள் இயற்கையாகவே சுருங்கிவிடுற தன்மை குறைவாக இருக்கும். அதனால் அங்கே பிளட் கிளாட் வரலாம். ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது வந்து விஷயம் பார்த்திங்கன்னு சொன்னால் அதிக இரத்த அழுத்தம். ஸோ அதிக இரத்த அழுத்தம் இருப்பதனால் என்ன ஆகும்னா சம்டைம் பர்ஸ்ட் ஆகும். என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வயசு 49 தான். லேடிஸுக்கு பெரும்பாலும் பக்கவாதம் வரவே வராது. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து எமோஷன்ஸ் என்ன பண்ணிடுவாங்கன்னா வெளிப்படுத்திடுவாங்க. ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா அழுதுருவாங்க, ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு அதை படுத்திடுவாங்க. அதனால் எமோஷன்ஸ் அவங்களுக்கு குறைவாக இருக்கும். அவங்க டேங்கில் தண்ணி இல்லையா, தண்ணி வரலையா, தண்ணி வரலன்னு ஒரு அவங்க ஹஸ்பண்டை வந்து ஒரு கற்று கத்திருக்காங்க. அதனால் பெர்ஸ்ட் ஆயிடுச்சு. பெர்ஸ்ட் ஆனதுனால இந்த கை கால் வந்து ஆப்போசிட் சைடு பக்கவாதம் வந்து வந்துடுச்சு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், தினந்தோறும் 25லேருந்து 35 வயது இளைஞர்களுக்கு தினந்தோறும் இரத்த குழாய்கள் வெடித்து கொண்டே இருக்கிறது பிரெயினில். இருந்தாலும் அவங்களுக்கு பக்கவாதம் வர்றது கிடையாது. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே லிவர் வந்து கெப்பாரின் அப்படிங்கிற உயிர் வேதிப்பொருளை சுரக்க வச்சு அதை அப்பப்போ க்ளீன் பண்ணிடும். அப்போ அதனால உங்களுக்கு பக்கவாதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதனால இந்த கெப்பாரினை சுரக்கிறதுக்கு உள்ள உத்திகள் என்ன அப்படிங்கிறத நான் கடைசியில் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். அதனால் இந்த பக்கவாதம் வராமல் தடுப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து உடற்பயிற்சி மிக மிக அவசியமானது. உடற்பயிற்சி மிக மிக அவசியமானது. வாக்கிங் வந்து போகணும். இப்போ இந்த உடற்பயிற்சி பண்ணுறதுல என்ன நன்மைன்னு சொன்னால், இந்த உடற்பயிற்சி பண்ணால் இயற்கையாக இரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். இரத்த ஓட்டம் அதிகரிப்பதனால் அந்த இரத்த குழாய்களுக்கு அந்த வித்ஸ்டாண்ட் பண்ணுற பவர் வந்து கிடச்சிரும். அதனால் பேஸ்ட் ஆகாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து நடைப்பயிற்சி உடற்பயிற்சி பண்ணையில் இந்த கெப்பாரினுடைய அளவு அதிகமாக சுரந்து அதை வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிடும். அதனால் இரத்த குழாயில் உள்ள அடைப்புகள் நீங்கி அது சரியாக போயிடும். இப்போ வந்து நம்ம இந்த கெப்பாரின் சுரக்கிறதுக்கு என்ன பண்ணணும் இயற்கையாக அப்படின்னு சொன்னால், நான் ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் சொல்லித்தரேன். அதில் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கை இருக்கு இல்லையா, இந்த பெருவிரலுக்கு நேராக கீழே அப்படியே கொண்டு வாங்க. கொண்டு வந்தால் இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும். இதுக்கு LU9ன்னு பேர், லங் 9ன்னு பேர். இந்த இடத்துல அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக இரத்த குழாய்கள் உள்ள அடைப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கிரும். இது வந்து இரத்த குழாய் அடைப்பு இருக்கவங்க தான் பண்ணலாமா, இல்லை வந்து பக்கவாதம் வந்தவங்க தான் பண்ணலாமான்னா கிடையாது.
நம்ம எல்லாருமே சாதாரண மனிதர்கள் இந்த இடத்துல டெய்லி அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருப்பதனால உங்களுக்கு வந்து இரத்த குழாய்கள் உள்ள அடைப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கிரும். இதை செஞ்சு பாருங்கள். அது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த கால்கள் இருக்கு இல்லையா, கால் விரல்கள் இருக்குல்ல, அந்த விரல்களை ஊனி அப்படியே மேலே ஜம்ப் பண்ணணும். அப்படியே ஜம்ப் பண்ணக்கூடாது, மேலே அப்படியே தூக்கணும். அப்படி தூக்கிறதுனால பார்த்திங்கன்னா சொன்னாலும் இரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். அது இல்லாமல் நம் வருமத்தில் வந்து கீழ் அடங்கல் வருமம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது எங்கே இருக்குன்னு சொன்னால், நான் கெண்டைக்கால் தசை இருக்கு இல்லையா, அந்த கெண்டைக்கால் தசை அப்படியே அழுத்திக்கிட்டே வாங்க. அழுத்திக்கிட்டே பார்த்திங்கன்னா அந்த கெண்டைக்கால் தசை முடியும். அந்த இடத்துல ஒரு டிப்ரெஷன் பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தில் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக நீங்கள் இரத்த சுழற்சி வந்து சீராக அமையும். அந்த இடத்த என்ன பண்ணோம்னா நம்ம பெரிஃபரல் ஹார்ட்னு சொல்கிறோம். அதாவது நம்ம உடம்புக்கு வெளியே இருக்கிற ஒரு இதயம் தான் அந்த காப் மசில்ஸு, கெண்டைக்கால் தசை. அது மிக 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 முக்கியமானது. அந்த கெண்டைக்கால் தசை தூக்குறது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அந்த விரலில் அந்த கால் விரலை இப்படி வச்சுட்டு அப்படியே கால் விரலை வச்சு அப்படியே இப்படி பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த இரத்த சுழற்சி அதிகமாகும். இந்த பெராலிஸ் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து மிக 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 குறைவாக இருக்கும். இதை வந்து செஞ்சு பாருங்கள். நடைபயிற்சி. அடுத்து நடைபயிற்சி வந்து சிலவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, நான் எங்கேருந்து போயிட்டு எங்கே வர்றது போகிறது இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன டிப்ஸ்னால், நீங்கள் வந்து மொட்டை மாடி இருக்கு இல்லையா, மொட்டை மாடியில் வந்து அந்த 8 வாக்கிங் சொல்கிறாங்க இல்லையா, 8 மாதிரி அந்த மாதிரி வாக்கிங் பண்ணுறதுனால என்ன நடக்கும்னு சொன்னால், இப்படி போகிறீங்க இல்லையா, இப்படி போயிட்டு இப்படி திரும்புறீங்க. திரும்பையில் இந்த சைடு, அதாவது ரைட் சைடு உள்ள மசில்ஸ் வந்து அழுத்தப்படும். அந்த பக்கம் லிவர் கால் பிளாடர் இருக்குது, அது வந்து அழுத்தப்படும். திருப்பி வந்து இன்னொரு மடிப்பு மடிக்கிறீங்கன்னா இந்த பக்கம் வந்து ஸ்ப்ளீன் பேங்க்ரியாஸ் இருக்குது, அதனுடைய செல்கள் வந்து அழுத்தப்படும். அவ்வாறு அழுத்தப்படுவதனால் அந்த கால் பிளாடர், லிவர், ஸ்ப்ளீன், பேங்க்ரியாஸ் போன்ற உறுப்புகள்லாம் வந்து அதில் உள்ள செல்கள் வந்து நல்லா உற்சாகம் பெற்று அதனுடைய வேலையை வந்து தெளிவாக செய்யும். இதையும் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை இந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதனால் நீங்கள் வந்து எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் வாழலாம். இந்த பக்கவாதம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இதை வந்து பக்கவாதம் வர்றவங்களுக்கு பிரச்சனை, பார்த்துக்கிறவங்க தான் பிரச்சனை. அவங்களுக்கு நடக்க முடியாது, பாத்ரூம் போகிறது கஷ்டம், அங்கே இங்கே போகிறது கஷ்டம் இல்லையா, அதனால் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் இந்த நான் சொல்கிற விஷயங்களை செஞ்சீங்கன்னா டெஃபினட்டாக வாழ்க்கையில் பக்கவாதமே வராது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த உணவு முறை எப்படி எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ உணவு முறை மிக மிக முக்கியமானது. இந்த பக்கவாதம் வராமல் தடுப்பதற்கு உணவு முறை மிக முக்கியமானது. இந்த உணவு முறை என்ன சொன்னால், கார்போஹைட்ரேட் உணவுகளை குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கார்போஹைட்ரேட் உணவுகளை குறைவாக எடுத்துக்க சொல்ல வேண்டும். இந்த கார்போஹைட்ரேட் என்ன சொல்கிறோம், நம்ம அரிசி இருக்கு இல்லையா, அரிசி, அரிசி வெளி பொருட்கள், அதாவது சோறு, இட்லி, தோசை, இது மாதிரி அதில் செய்கிற பொருட்களை குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து வந்து கோதுமை, கோதுமை வெளி பொருட்கள் இருக்கு இல்லையா, சப்பாத்தி, பூரி, கீரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆயில் வந்து மிக மிக முக்கியங்க. எண்ணெய் வந்து மிக மிக முக்கியம். எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயை மட்டுமே சமையலுக்கு பயன்படுத்த வேண்டும். செக்கு இதில் மரச்செக்கு வந்து எல்லா ஊர்லேயும் இருக்கும். அந்த மரச்செக்கு எண்ணெயில் நீங்களே நேரடியாக போயிட்டு அது மாதிரி கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ நீங்கள் ஆட்டி அதை சமையலுக்கு பயன்படுத்தணும். இதில் ஒரு நான் சொன்ன டிப்ஸு சொல்லித்தரேன். இப்போ தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, தேங்காய் எண்ணெய் என்ன ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்கனாக்கா, தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப நல்லது கிடையாது, அதனால தான் நோய்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப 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 தவறான விஷயம். தேங்காய் மாதிரி ஒரு உலகத்திலேயே சிறந்த உணவு எதுவுமே கிடையாது. ஏன்னா இது வந்து லாரிக் ஆசிட் இருக்குது, சோடியமான லாரிக் ஆசிட் இருக்குது. இந்த லாரிக் ஆசிட் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்ப்பாலில் மட்டும்தான் இருக்கும். இப்போ தாய்ப்பாலை விட்டால் எதில் அடுத்து இருக்கணும்னா தேங்காயில் மட்டும்தான் இருக்கும். அதில் தேங்காயில் வந்து லாரிக் ஆசிட் இருக்கிறதுனால இந்த இரத்த குழாய்களோட அடைப்புகளை நீக்குகின்ற வல்லமை கொண்டது இந்த தேங்காய் எண்ணெய். அதனால் இயற்கையாக நீங்கள் மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை நீங்கள் பயன்படுத்துவதனால் உங்களுக்கு இதில் இந்த உடல் ஆரோக்கியம் பெறலாம். இந்த இரத்த குழாய் அடைப்பிலேருந்து நீக்கிக்கலாம். அதை வந்து பயன்படுத்திடுங்க. ஃபைப்ரஸ் ஃபுட், அதாவது நார்ச்சத்து மிகையாக உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நார்ச்சத்துனா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் கேள்வி வரும். நார்ச்சத்துனாக்க சத்து குறைவாகவும் சக்கை அதிகமாகவும் இருக்கும். அதாவது சத்துக்கள் குறைவாக இருக்கும், சக்கை அதிகமாக இருக்கும். அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த உயிர் வேதிப்பொருட்கள் உள்ள சத்துக்கள், விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ் வந்து குறைவாகவே இருக்கும். ஆனால் வந்து சக்கை வந்து அதிகமாக இருக்கும். அப்போ இது பார்த்திங்கன்னா பச்சை காய்கறிகள் இருக்கு இல்லையா, பச்சை காய்கறிகளை குக் பண்ணி சாப்பிடணும். பச்சை காய்கறி அப்படி சாப்பிடக்கூடாது, பச்சை காய்கறிகள் அப்படி சாப்பிடக்கூடாது, அதை குக் பண்ணி சாப்பிடணும். அது சாப்பிடையில் உங்களுக்கு வந்து அந்த உடலுக்கு தேவையான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். தேவையற்ற சத்து அதிகமாக சக்கை அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து மலச்சிக்கலையும் போக்கக்கூடிய ஆற்றல் கூடியது. இந்த சத்துக்கள் இருக்கு இல்லையா, இந்த சத்துக்கள் வந்து ரெகுலேஷன் ஆஃப் our பாடி, அதாவது ரெகுலேட் பண்ணும் ஒவ்வொரு வளர்சிதை மாற்றங்களையும் மெட்டபாலிசத்தையும் ரெகுலேட் பண்ணுறதுக்குள்ள உத்திகளை செய்வது தான் இந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ். இது காய்கறிகள் நிறையா இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப உங்களுக்கு வந்து முழு ஆரோக்கியம் பெறலாம். இரத்த குழாய்கள் அடைப்புகள் நீங்கிவிடும். இந்த காணொலி ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நண்பர்களுக்கும் தோழருக்கும் இந்த டிப்ஸை சொல்லுங்கள். கலைஞர் சிநேகிதி நேயர்களுக்கு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். அடுத்த எபிசோடு சந்திப்போம். வணக்கம்.